கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். குறிப்பாக கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா புதன் நீச்சம் பெற்றுவிட்டால் பல பலன்கள் பாதிப்பை கொடுக்கும். அது குறிப்பாக ராசி அதிபதி பலனும் பாதிக்கும், ராசி 10ஆம் அதிபதி அவரா ரெண்டு பலனும் பாதிக்கும்பாங்க. இப்போ 5 கிரக சேர்க்கைன்னு ஒன்று போயிட்டுருக்கு. கோச்சார ரீதியாக 5 கிரக சேர்க்கைகள் சேரப்போகுது. இப்போ அஸ்ட்ரானமி ரீதியாக பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் நடந்திருக்கும் நியூஸ்லாம் கேட்டிருப்போம். கோச்சார ரீதியாக ஜாதக கட்டத்தில் மீன ராசியில் ராகு, சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், சனி பகவான் கூட சூரியன், அது மட்டுமா புதன், இத்தனை கிரகம் இருக்குது. இதில் புதன்கிறது ஒரு நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அதில் பரிவர்த்தனை யோகம் வேறு. ஏன் இவ்வளோ முக்கியமாக இந்த விஷயத்தை பேசுகிறேன்னா, உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துலங்க, 7ஆம் இடத்த உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது எத்தனை கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அதோட விஷயங்கள் என்ன நடக்கும் தெள்ள தெளிவாக பார்த்துறோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், Jothidar Yugam channel அவங்க அனைவருக்கும் ஃபஸ்ட்டு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க அது உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதிலளிக்கப்படும். நிறைய ஜோதிடர்கள் கொடுத்துட்ருக்கோம், பயனுள்ள தகவலாக இருக்கும் என்பது மாற்று கருத்து அல்ல. இப்போ ஏன் இங்கே பேச போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, முதல்ல இந்த கன்னிராசியோட பொதுத்தன்மையை பேசிடுவோம். பொதுவாக கன்னிராசிங்கிறது அறிவாளியான ராசி. இவங்க திறம்பட செய்வாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்க ஆசைப்படக்கூடிய ராசியில் இந்த கன்னிராசி உண்டுங்க. அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்கிறது இந்த ராசியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு எது சரி, எது தவறு, எது எப்போ செய்யணும்னு தெளிவாக தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு தான் அது புரியாது. இவர் எதனால் இப்படி பண்ணுறாங்க, கொஞ்சம் கோபமாக இருக்காங்க, அடமண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நினைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்கள் இந்த கன்னிராசிக்காரங்க ஒருத்தன் கூட வச்சுக்கிட்டா போதும், பல விஷயத்தில் சிறந்த ஆலோசகராக இருப்பாங்க. வெற்றி பெற இவங்க தேவை அப்படின்னு பின்னாடி தான் புரியும். ஆக அந்தளவுக்கு திறம்பட வைத்தவங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எடுத்தோடனே இந்த நாட்டாமட்டு பங்காளி அப்படின்னு நகைச்சுவை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க பெரிய நபர்களோட ஈஸியாக அணுகக்கூடிய அம்சம் உண்டு. அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க. என்ன சொந்த பந்தக்காரங்க உறவினர்கள் மட்டும்தான் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதை விடுங்க, உங்கள் வாழ்க்கையை நோக்கி பயணிச்சுட்டு போயிட்டே இருங்க. ரைட். இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணிக்குது. முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா வேலை விஷயந்தான். ஏன்னா 5 6ஆம் அதிபதியான சனி 7இல் பயணிக்கிறார். இப்போ வேலை செய்யும் இடத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. வேலை செய்யறதுல ஒரு கவனம் தேவை. இப்போ வேலையில் பார்த்திங்கன்னா பொருளாதார உயர்வு பெறுகிற ஒரு வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் செய்கிற செயல்கள் நிறைய பேர் கூட்டாக நிறைய பேர் பங்கிட வாய்ப்புண்டு. அப்போ நீங்கள் செய்யும் செயலுக்கு அங்கீகாரம் பல பேர் பெருக வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இப்போ நீங்கள் செய்கிற செயலுக்கு அப்ரிசியேஷன் மேலதிகாரிகள் டைரெக்டாகவே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு சில பொருளாதார விருத்திக்கு உண்டான காலகட்டம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு சில பயணங்கள், ஒரு ட்ராவல்கள், சின்ன இடமாற்றங்கள் இதெல்லாம் இருக்குது. அப்போ செய்யும் தொழிலில் ஒரு சில தூர பயணங்களாக இருக்கலாம், புது புது ப்ராஜெக்ட் இருக்கலாம். ஒரே நேரத்தில் 2 ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ணுறது சொன்னால் ஆல்ரெடி அப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதில் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிறனால நீங்கள் துணிந்து செயல்படுங்க. உங்கள் ஒரு சில சீக்ரெட் விஷயங்கள் முக்கியமான நேரத்தில் வெளிப்படுத்த வேண்டிய காலகட்டம் அதுதான். ஏன்னா உங்கள் தகவல் எடுத்து இன்னொருத்தங்க பெனிஃபிட் அடைய வாய்ப்புண்டு. இப்போ வேலை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு உங்கள் ப்ராஜெக்ட் கிளைண்ட்டை டைரெக்டாக மீட் பண்ணுறது, உங்கள் ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மேலதிகாரிகள் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறது, ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குற மாதிரி வரைகிற காலகட்டமாக இருக்குங்க. அப்போ உங்கள் சேமிப்பு, அதாவது எத்தனை பேக்கப் எடுத்து வச்சது, மற்ற எல்லாமே திருப்பி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வருகிற டாக்குமெண்ட்டு ரொம்ப முக்கியம். அப்போ வேலையில் ஒரு சின்ன மாறுதல் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருங்கங்கிறதுக்கு இவ்வளோ நேரம் பேசினது. ரைட். அடுத்து நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா தொழில். பத்துக்குரியவன் நீச்சபங்க ராஜயோகம் பெற்று தொழிலில் விருத்தி கொடுக்க போகிறார். இத்தனை நாளாக தொழில் இருக்குமா, வச்சுக்கலாமா, வேண்டாமா, விட்டுறலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. இந்த தொழில் என்ன தான் பண்ணாலும் லாபம் இருக்குது, அதே இடத்துல விரயமும் இருக்குது. கையில் காசு இருக்குமா இருக்காதா, ஏன் நமக்கு மட்டும் இப்படின்னு பல மனக்குழப்பங்கள். இதில் இந்த ஒரு சிலர்லாம் கூட்டு போட்டு ஏமாந்தவங்கன்னு சொல்லலாம். நம்ம கூட்டு போட்டோம், டெம்பரவரி கான்ட்ராக்டுனாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு சிலருக்கு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு கோச்சார ரீதியாக கூட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. ஆனால் ஜாதகம், லக்ன அமைப்புகள் அது ரீதியாக பார்த்து தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் கூட்டு தேவையா இல்லையா, தனித்தா, உள்ளூரா வெளியூரா, வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பாக, தொழிலை விருத்தி செய்யக்கூடிய சூழ்நிலைகள்னு இந்த மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் கோச்சாரத்தில் ஒரு டெவலப்மெண்ட் உண்டு. விளம்பரங்கள் கொடுக்க வேண்டிய கால சூழ்நிலையாக இருக்குங்க. அப்போ பத்திரிகைகளோ நியூஸ் பேப்பர்லேயோ ஒரு விளம்பரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏழாம் இடம் நிறைய நிறைய கிளைண்ட்டுகள் வருகிற அம்சம் உண்டு. உங்களை பற்றி நிறைய பேர் பேச போகிறாங்க, அது வேர்ட் ஆஃப் மவுத் அப்படிம்போம். அப்போ உங்களை பற்றி நிறைய பேர்கள் பேசக்கூடிய சாதக சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் நீங்களே துணிந்து செய்யலாம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பொதுவாகவே ஆல்ரெடி இருக்கிறத இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலை வந்திருக்கு. அதனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை டெவலப் ஆகிறதுக்குண்டான வழிவகைகள் என்னென்னு பாருங்கள். இதுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். ரைட். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு, ஏழாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்குது. இப்போ நிறைய பேர்த்துக்கு நான் ராகு கேது பரிகாரங்கள் கொடுக்க சொல்லியிருக்கேன். போன வீடியோஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் கேதும் ஏழு ராகும். இந்த கேது தான் மன நெருக்கடி கொடுத்துட்டு இருந்த கேதுவோட கொஞ்சம் விலகிட்டே வருது. குரு பார்வை வக்ரம் பெற்ற குரு நிவர்த்தியாகி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ பார்ப்போம்.
இப்போ நிறைய நாள் திருமணம் சம்மந்தப்பட்டு பதில் சொல்லாதவங்கெல்லாம் திடீர்னு பதில் சொல்ல வாய்ப்புண்டு. ஒரே நேரத்தில் 2-3 பேர் பதில் சொல்ல போகிறாங்க. அதில் யாருன்னு சூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு நாள் இருக்குன்னு சொன்னது அவங்க இல்லைன்னு சொன்னது, இல்லை அவங்க ஓகே சொல்லி நீங்கள் வேணுமான்னு கொஞ்சம் ஹோல்டில் போட்டது, அது மாதிரி ஏதோ ஒரு முன்னுக்கு பின் முரணாக நடந்த அந்த டீட்டெயிலில் இப்போ திருப்பி அதே ஜாதகங்கள் இல்லை அந்த ஜாதகத்துக்கு ரிலேட்டிவாக ரிலேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு ஜாதகங்கள் வர வாய்ப்புண்டு. அது ஃபைனலைஸ் ஆகும். இது ஒன்று. இதில் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உறவில் திருமணம், விருப்ப திருமணம் ஆல்ரெடி தெரிஞ்ச வரன் அமைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா 5க்குரிய 7ல் பயணிக்கும் போதே நிறைய பேர்த்துக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும், உறவில் சம்மந்தப்பட்ட திருமணம் உண்டு. இதில் ஒரு சிலருக்கு என்ன ஆயிருக்குன்னா இந்த ஏஜ் குரூப்பு, இந்த கம்யூனிட்டி கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பொண்ணுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் பெரியவங்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. கம்யூனிட்டி உட்பிரிவு கொஞ்சம் மாறின மாதிரி இதெல்லாம் கோச்சார ரீதியாக அப்படி தான் நடக்குது. பட் அந்த மாதிரி மற்ற டீட்டெயிலும் பார்த்துக்கோங்க. இப்போ திருமணம் அமைப்பு பார்க்கும்பொழுது ஜென்ரலாக நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறீங்க, அது மட்டும் பார்க்கக்கூடாது. நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட ரீதியான பொருத்தங்கள் எப்படி இருக்குது, செவ்வாதோஷ ரீதியான அம்சங்கள் எப்படி இருக்குது, ராகு கேது இருக்கா, கூட்டு தசை, தசாபுத்தி சந்திப்புன்பாங்க, தசாபுத்தி சந்திப்பு எப்படி இருக்குது, இதில் ஏழாம் அதிபதி எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம், குடும்பஸ்தான், இதெல்லாம் பார்க்கணும். ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா மண்டபம் காலியாக இருக்குது அப்படிங்கிற பார்க்கக்கூடாது. இதில் திருமணத்துக்கு முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை கவனிப்பாக பாருங்கள். ரைட்டு. இப்போ சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது 4ஆம் அதிபதி 9ல் பயணிக்கலாம். சொத்து சம்மந்தப்பட்ட விருத்தி அடையும் காலகட்டமாக இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஒரு சிலர் ஒன்றை கொடுத்து விட்டு இன்னொன்றை வாங்கக்கூடிய சூழ்நிலை. பொதுவாகவே வண்டி, வாகனம், இடம், வீடு சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இப்போ இதில் தான் கொஞ்சம் பிரித்து எடுக்கணும். எப்படின்னா இப்போ வீடுன்னு சொல்லிடுறோம், இண்டிவிஜுவலாக, அப்பார்ட்மெண்ட்டாக, வில்லா டைப்பாக, டவுனில் வாங்குறதா, வெளியே வாங்குறதா, மனைவி பேரில் வாங்குறதா, இல்லை கணவன் பேரில் வாங்குறதா, எவ்வளோ விஷயம் இருக்குது. இதற்கு கோச்சார் ரீதியாக சொத்து அமையும்னு சொல்லுது. இது ஜாதகம், தசாபத்திகள் யாருக்கு வலுவாக இருக்குது அந்த நிலையை பார்க்கணும். அது வண்டி வாங்கணும்னு சொல்லிடுறோம், வண்டியில் பைக்கா காரா, அது புதுசாக செகண்ட் ஹேண்டாக, எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள் ஜாதக ரீதியாக. அத்தனையும் பதில் சொல்லக்கூடியதான் ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பம்சம். அதான் முன்னோர்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும், அந்தளவுக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலிங் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து திறக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அதை சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். இப்போ இந்த ராசிக்காரங்க எதை கவனமாக இருக்குன்னா, ஃபஸ்ட்டு உடம்பு ஹீட் ஆகக்கூடாது சம்மந்தப்பட்டு பார்க்கணும். பொதுவாக நிறைய கிரகங்கள் ஒன்று சேரும்போது வெப்பம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறனால வயிறு சம்மந்தப்பட்டதில் கவனம். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு வந்து யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், சிறுநீரகம் ஜென்ஸாக தான் சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. தொந்தரவுகள் பார்த்திங்கன்னா இதில் மூச்சு சம்மந்தப்பட்டது, மூச்சு திணறல்கள் ஒரு சிலருக்கு இருக்குது. சளி அடிக்கடி கட்டிகிட்டே இருக்குங்க.
இது என்னென்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஆக மொத்தம் ஒரு சில தொந்தரவுகள் லைட்டாக வர மாதிரி இருக்குது. இதுக்கு தகுந்த டாக்டரை பார்த்து இதில் பார்த்திங்கன்னா எந்த மெடிசன் டைப்புன்னு சொல்லலாம். சித்தாவா, ஆயுர்வேதியா, யுனானியா, இந்த மாதிரி மெடிசன்லாம் இருக்குது. அது லக்னம் மொத்தம் மற்றும் ஆறாம் அதிபதியோட டீட்டெயிலெலாம் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ அந்த டீட்டெயிலாம் பார்த்து சொல்லும்போது துல்லியமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன பலன்னா, உடம்பு விஷயமாக கவனமாக இருங்க. ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச இது தகுந்த நேரம் அல்ல. பூர்வீக ரீதியாக பார்த்திங்கன்னா நிறைய பேச்சுவார்த்தைகள் ஒரு இதெல்லாம் போகும். கொஞ்சம் கவனமாக கையாளணும். இல்லை சில நாட்கள் கழித்து பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறனால எல்லா விஷயத்தையும் நல்ல தகவல்கள், சுப தகவல்கள் சீக்கிரமாக வர வேண்டியிருக்குது. பாருங்கள், இப்போ எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்க வேண்டிய காலகட்டம். எலக்ட்ரானிக்கல் கேஜெட்ஸு, கம்ப்யூட்டராக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம். வீட்டில் பார்த்திங்கன்னா சுப செய்திகள், அதாவது ஒரு சொந்த பந்தத்துக்கு திருமணம், உறவினர்களை போய் சந்திக்கிறது, அந்த மாதிரி ஒரு பூர்வீக ரீதியான ஒரு விஷயங்களை போய் சந்திக்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. அதற்காக தயாராகி கொள்ளுங்கள். இது ஒன்று. உங்கள் 12ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது 12 7 சம்மந்தப்பட்டாலே என்ன அர்த்தம்னா, இவங்க பார்ட்னர் சம்மந்தப்பட்டவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பார்ட்னர் பொதுவாக பார்க்கும்போது அவங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வராமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுதான் இது. இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் மைனஸ் எல்லாம் போக்கிட்டு ப்ளஸ் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அப்போ அதை தெளிவாக தெளிவாக பார்த்தோம். எந்த எண்கள் பயன்படுத்தலாம், எந்த யோக பலன்கள் இருக்குன்னு தெளிவாக தெளிவாக பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு ராஜயோகம், அந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால எல்லாமே ஒரு லைட்டாக ஸ்லோவாகி உடனே கிடைக்கும். அது கிடைச்ச அப்புறம் மிகுந்த விருத்திங்கிறது மாற்று கருத்தே இல்லை. இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா பெருமாள் அம்சம், அது திருப்பதி பெருமாள் அம்சம் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ நிறையா கிரகங்கள் சேர்ந்துருக்கும்போது ஒரு யாகங்களோ ஒரு பூஜைகளோ இந்த மாதிரி யாகம் சம்மந்தப்பட்ட எங்கே பண்ணுறாங்களான்னு பாருங்கள். அந்த யாகத்தில் கலந்துக்கலாம். அதோட தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள். அப்போ எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா பெருமாள் அம்சம், யாகம் பண்ணுற யாகம் கோயில்கள் சம்மந்தப்பட்டது பாருங்கள். இப்போ கணபதி ஹோமம், எந்த யோகம் பண்ணாலும் அதில் அட்டன் பண்ணுறது இப்போ ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ ஒரு சில எண்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அதை விட இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது 3ஆம் நம்பர், இதெல்லாம் யோகத்தை கொடுக்குது. இந்த முக்கியமான நாள் கிழமையெல்லாம் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் வளர்ச்சியாக இருக்கும். ஆக இந்த குறிப்பிட்ட நாள் இந்த கிரகச்சேர்க்கையில் தொழில் ரீதியாக டெவலப் பண்ணுங்கள், பிஸ்னஸ் ரீதியாக ப்ராசஸ் பண்ணுங்கள், திருமண ரீதியாக ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க, சொத்து ரீதியாக மட்டும் எந்த மாதிரி பார்க்கணும்னு பார்த்துக்கோங்க. ஹெல்த் வைஸ் கவனம். இதுதான் உங்களுக்கு அடிப்படை தன்மை. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.